அனைவருக்கும் வணக்கம். சூரிய பகவான் தற்பொழுது கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகி உள்ளார். அதோடு சிம்ம ராசியில் ஏற்கனவே சஞ்சரித்து வரக்கூடிய சுக்கிரன் புதன் பகவானுடன் சேர்ந்து சஞ்சரிக்க உள்ளதால் பலவிதமான யோகங்களும் உருவாக்குகின்றன. சூரிய பகவான் ஒவ்வொரு ராசியிலும் ஒரு மாத காலம் சஞ்சாரம் செய்யக்கூடியவர். இவர் தனது சொந்த ராசியான சிம்ம ராசியில் ஆகஸ்ட் 16ஆம் தேதி முதல் ஆட்சி அதிபதியாக சஞ்சாரம் செய்து வருகிறார். அது மட்டுமில்லாமல் சிம்மத்தில் சஞ்சரிக்கும் சுக்கிரன் புதனுடன் சூரியன் சேர்ந்து 3 கிரக சேர்க்கைகளும் உருவாகுகின்றன. ஜோதிடத்தின்படி ஆவணி மாதமானது மிக மிக முக்கியமானதாகும். ஏனெனில் நவ கிரகங்களின் அரசனான சூரிய பகவான் ஆட்சி பெற்று சிம்மத்தில் சஞ்சரிக்க இருக்கிறார். அதோடு புதனுடன் சேர்ந்து புத ஆதித்ய யோகமும் சுக்கிரனுடன் சேர்ந்து சுக்ரார்த்திய யோகத்தையும் உருவாக்குகின்றார். அதோடு 3 கிரக சேர்க்கை யோகமும் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு பெரிய சுப தாக்கத்தை ஏற்படுத்தவிருக்கின்றது. அந்த வகையில் விருச்சிக ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆவணி மாதம் எப்படிப்பட்ட மாதமாக இருக்கும் என்பது குறித்த பல முக்கியமான கணிப்புகளை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். எனவே விருச்சிக ராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. விருச்சிக ராசிக்கு 10ஆம் வீடான கர்மஸ்தானத்தில் சூரிய பகவானின் சஞ்சாரம் நடப்பதால் உங்களின் வேலையில் முன்னேற்றம் ஏற்படும். ஒரு சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கவும் வாய்ப்பிருக்கின்றது. அரசு துறையில் சிறப்பான பலனை பெறுவீர்கள். வெளிநாட்டு பயணம் தொடர்பான முயற்சியில் வெற்றி கிடைக்கும். திருமணமானவர்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சியையும் நிதி நன்மைகளையும் பெறுவீர்கள். தொழிலதிபர்கள் ஒரு சிலர் பெரிய ஒப்பந்தங்களை பெறவும் வாய்ப்பிருக்கிறது. உங்களின் நிதிநிலை முன்பாக அதிகரிக்கும். முன்னோர்களின் சொத்து கிடைக்கவும் வாய்ப்பிருக்கின்றது. பொருளாதாரத்தினை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு ஏற்படுவது சற்று காலதாமதமாகலாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். சிறு பிரச்சனையாக இருந்தாலுமே உடனே சரி செய்து கொள்வது நல்லது. எந்த அளவிற்கு தங்களுடைய உடல் நலத்தை கவனமாக இருக்கிறீர்களோ அதே அளவிற்கு குடும்பத்தாரின் உடல் நலத்திலும் கவனமாக இருக்க வேண்டும். உற்றார் உறவினர்கள் உதவிக்கரம் நீட்டுவார்கள். வேலையை பொறுத்தவரை வேலை சுமை சற்று அதிகமாகவே இருக்கும். எதிர்பாராத இடமாற்றம் கிடைக்கவும் வாய்ப்பு இருக்கிறது. இதனால் குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்லவும் நேரிடும். தொழிலை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்காது. தொழிலில் சற்று முன்னெச்சரிக்கையுடன் செயல்பட்டால் நஷ்டம் ஏற்படாமல் பார்த்து கொள்ள முடியும். முடிந்த அளவிற்கு அதிகமான கவனம் செலுத்துவதன் மூலம் நன்மைகளை உண்டாக்கும். வெளி வட்டாரத்தில் மதிப்பும் மரியாதையும் நல்லபடியே இருக்கும். பணவரவும் திருப்தி தருவதாக இருக்கும்.
காரியங்கள் அனுகூலமாக முடியும். குடும்பத்தில் வசதி வாய்ப்புகள் பெருகும். வீட்டில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் உண்டாகும். பெண்களால் நன்மை உண்டாகும். புதிய ஆடை ஆபரணங்களின் சேர்க்கையும் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். சகோதர வகையில் உதவிகள் கிடைக்கும். உறவினர்களால் நன்மைகள் ஏற்படும். குடும்ப தேவைகளும் ஒவ்வொன்றாக நிறைவேறும். தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும். பெண்களால் நன்மை உண்டாகும். அரசாங்க காரியங்களும் அனுகூலமாக முடியும். பூர்வீக சொத்து பிரச்சனையில் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். ஒரு சிலருக்கு தடைப்பட்ட திருமணமும் கைகூடி வரும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகும். குடும்பத்துடன் கோவிலுக்கு சென்று பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீர்கள். வெளியூர் பயணங்களின் பொழுது கைப்பொருட்களை பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். அலுவலகத்தில் உற்சாகமாக செயல்படுவீர்கள். உங்கள் ஆலோசனைகள் நிர்வாகத்தினரால் ஏற்றுக்கொள்ளப்படும். மேலதிகாரிகளின் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சிலருக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. சக ஊழியர்களுக்கிடையே உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபம் அதிகமாக கிடைக்கும். சக போட்டியாளர்களின் மறைமுக எதிர்ப்புகளையும் முறியடிப்பீர்கள். பங்குதாரர்களுடன் இணக்கமான சூழ்நிலையே காணப்படும். ஆனாலும் வியாபாரத்தை விரிவுபடுத்துவதோ அல்லது புதிய முதலீடு செய்வதையோ கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய மாதமாகவே இருக்கும். குடும்பத்தில் உங்கள் ஆலோசனைகள் மற்றவர்களால் ஏற்றுக்கொள்ளப்படும். உறவினர்களும் உங்களுக்கு உதவியாக இருப்பார்கள். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களால் அனுகூலம் உண்டாகும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகளும் கிடைக்கும். அடுத்ததாக பாதம் 4 விசாகம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் நிறைந்த மாதமாகும். குருவுடன் உங்கள் ராசிநாதன் ஆகஸ்ட் 26ஆம் தேதி வரை இணைந்து சஞ்சாரிப்பதால் இதுவரையில் உங்களுக்கு இருந்த சங்கடம் விலகும். வாழ்க்கையில் எதிர்பார்த்த வளர்ச்சியும் அடைவீர்கள். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். திருமண வயதினர்களுக்கு வரன் வரும். சூரியன் ஆட்சியாக சஞ்சரிப்பதால் வேலை தேடி வந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வரும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சி நிறைவேறும். பணியாளர்களுக்கு ஒத்துழைப்பு அதிகரிக்கும். லாபம் பல வழிகளிலுமே உண்டாகும். உத்தியோகம், தொழில், வியாபாரம் போன்றவற்றில் ஈடுபட்டு இருப்போருக்கு விருப்பங்கள் பூர்த்தியாகும். செல்வமும் செல்வாக்கும் தோன்றும். எதிர்காலத்திற்குரிய பாதையும் தெரியும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளும் முடிவிற்கு வரும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். பெண்களுக்கு குடும்பத்தில் மதிப்பு அதிகரிக்கும். செய்து வரக்கூடிய தொழிலும் முன்னேற்றம் அடையும். பார்த்து வரும் வேலையில் உயர்வு தோன்றும். கணவருடன் இணக்கமான நிலை ஏற்படும். சகோதரர்களால் ஒத்துழைப்பும் ஒரு சில வேளைகளில் லாபமும் உண்டாகும்.
மாணவர்களுக்கு மாதத்தின் முற்பகுதியில் படிப்பில் கவனம் சிதறினாலும் பிற்பகுதியில் அக்கறை அதிகரிக்கும். மேலும் சந்திராஷ்டம நாட்கள் ஆகஸ்ட் 28, அதிர்ஷ்ட நாட்கள் ஆகஸ்ட் 21, 27, 30, செப்டம்பர் 3, 9 மற்றும் 12. அடுத்ததாக அனுஷம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும் மாதமாக இருக்க போகிறது. உங்களை நெருக்கடிக்கு ஆளாகி வந்த நட்சத்திரநாதன் சனி வக்ரமடைந்து இருப்பதால் சங்கடம் விலக ஆரம்பிக்கும். உடல்நிலை சீராகும். துணிச்சலாக செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீர்கள். உங்கள் சந்தோஷத்திற்கு ஏற்பட்ட தடையும் விலகும். குருவின் பார்வை ராசிக்கு நேரடியாக உண்டாவதால் செல்வாக்கு உயரும். பொருளாதார நிலையும் உயரும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். கேது சஞ்சரிப்பதுடன் குருவின் பார்வையும் கிடைப்பதால் வருமானம் உயரும். ஆன்மீகவாதிகளும் செல்வாக்கினை அடைவார்கள். வெளிநாட்டு தொடர்புகள் ஆதாயத்தை வழங்கும். விவாகரத்து பெற்றவர்களுக்கும் துணையை இழந்தவர்களுக்கும் மறுமணத்திற்கு உரிய முயற்சி வெற்றியாகும். ஜீவனஸ்தனத்தில் சூரியன் ஆட்சியாக சஞ்சரிப்பதால் வேலைக்காக மேற்கொண்ட முயற்சிகளிலும் முன்னேற்றம் காண்பீர்கள். அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்பு வரும். வித்யகாரகன் புதனால் மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். ராசிநாதன் ஆகஸ்ட் 27ஆம் தேதி முதல் மறைவு பெறுவதால் விவசாயிகள் விளைச்சலில் கவனம் செலுத்துவது நல்லது. காவல்துறை, இராணுவம், மீட்பு பணிகளில் ஈடுபட்டு இருப்போருக்கு பணிகளில் விழிப்புடன் இருப்பது அவசியம். மேலும் சந்திராஷ்டம நாட்கள் ஆகஸ்ட் 28, 29, அதிர்ஷ்ட நாட்கள் ஆகஸ்ட் 26, 27, செப்டம்பர் 8 மற்றும் 9. அடுத்ததாக கேட்டை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இது உங்களுக்கான வெற்றிக்கான மாதமாகும். உங்கள் ராசிநாதனுடன் குருவும் சப்தமஸ்தனத்தில் சஞ்சரிப்பதால் நீங்கள் மண்ணை தொட்டாலும் பொன்னாகும். சிறிய முயற்சியிலும் பெரிய லாபம் கிடைக்கும். வாழ்க்கையில் இருந்த சங்கடங்கள் எல்லாம் விலகும். சந்தோஷம் அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்த்த புதிய பாதை தெரியும். தம்பதிகளுக்கிடையே இருந்த சங்கடமும் விலகும். ஒரு சிலருக்கு திருமணம் நடக்கும். செவ்வாய் பகவான் அஷ்டமஸ்தானத்தில் மறைந்தாலும் குரு வழங்கும் யோக பலனும் தொடரும். உங்கள் ஜீவன் அதிபதி ஆட்சியாக சஞ்சரிப்பதால் தொழில் உத்தியோகத்தில் முன்னேற்றம் ஏற்படும். வேலை தேடியவர்களுக்கு தகுதிக்குரிய வேலையும் கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும். புதிய தொழில் தொடங்க எதிர்பார்த்த அனுமதியும் கிடைக்கும். மாதத்தின் முற்பகுதியில் சுக்கிரனால் நன்மைகளை வழங்க முடியாமல் போனாலும் ஆகஸ்ட் 26ஆம் தேதி முதல் கனவும் நனவாகும். பொன் பொருள் சேரும். புதன் பகவானின் சஞ்சார நிலை மாதம் முழுவதும் சாதகமாக இருப்பதால் கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்கும்.
சந்திராஷ்டம நாட்கள் ஆகஸ்ட் 29, 30. அதிர்ஷ்ட நாட்கள் ஆகஸ்ட் 23, 27, செப்டம்பர் 5, 9 மற்றும் 14. இந்த ஆவணி மாதத்தில் விருச்சிக ராசியை பொறுத்தவரை சூரிய பகவானின் சஞ்சாரம் நடப்பதால் உங்கள் வேலையில் முன்னேற்றம் இருக்கும். ஒரு சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கவும் வாய்ப்பிருக்கின்றது. அரசு துறையில் இருப்பவர்கள் சிறப்பான பலன்களையும் பெறுவீர்கள். வெளிநாட்டு பயணம் தொடர்பான முயற்சியில் வெற்றி கிடைக்கும். திருமணமானவர்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சியையும் நிதி நன்மைகளையும் பெறுவீர்கள். தொழிலதிபர்கள் ஒரு சில பெரிய ஒப்பந்தங்களையும் பெற வாய்ப்பு இருக்கிறது. உங்களின் நிதி நிலை முன்பை விட இப்பொழுது அதிகரிக்கும். முன்னோர்களின் சொத்து கிடைக்கவும் வாய்ப்பிருக்கின்றது. மேலும் பரிகாரமாக வியாழக்கிழமைகளில் ஆஞ்சநேயருக்கு துளசி தளத்தால் அர்ச்சனை செய்து வழிபட்டு வருவதும் மகான்களின் அதிஷ்டானங்களை தரிசிப்பதும் நன்மையை தரும். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.